உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது இந்த பதிவிலே. முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், எதிலும் கூரிய அறிவுடன் பிறரை வழி நடத்துபவர்கள், மேலும் நுணுக்கமான அறிவை பெற்று அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவர், கவர்ச்சியாகவும் காந்தமாகவும் பேசி தன்னுடைய காரியத்தை சாதிக்கும் ஆற்றலை பெற்றவர். அதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கிய துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்திலே 5 பெயர்ச்சி, அதாவது ஆகஸ்ட் மாதத்திலே 5 பெயர்ச்சி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 2 முறை பெயர்ச்சி பெற்று ராசிகளை மாற்றுகின்றார். புதன் ஒரு முறை, சூரியன் இன்னொரு முறை, செவ்வாய் மறுமுறை. இப்படி இந்த மாதத்திலே பெயர்ச்சிகளை பெற்று ஏற்ற தாழ்வுகளை உங்கள் ராசிக்கு எந்த விதத்தில் இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் துலாம் ராசியை பொறுத்த மாட்டில் எப்பொழுதும் தர்ம சிந்தனையுடன் காணப்படும் துலாம் ராசிக்காரர்களை நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் ஆட்சியாக இருப்பது நல்ல பலனை தரும். ராசியை சூரியன் பார்க்கிறார், எதிர்ப்புகள் விலகும், எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும், பணவரத்து அதிகரிக்கும், நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தால் பண தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் பணியாற்ற வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கணவன் மனைவிக்கு இடை திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்கும். சகோதரிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பண வரத்து கூடும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்பொழுது கிடைக்கும். திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கவனம். துலாம் ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாய் செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன துயரம் நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாய் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்ல பலனை தரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சித்திரை 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பணவரத்தில் தாமதம் இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பணவரத்து கூடும். ஆன்மீக செலவுகள் உண்டாகும். காரிய தடை தாமதம் விலகும். ஆனால் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது. அந்நிய மொழி பேசியவர்களால் உதவி கிடைக்கும். வசிக்கும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 1, 2, 3 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் போட்டிகள் விலகும். தேவையான நிதி உதவி கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர் உற்சாகமாக பணிகளை கவனித்தார். அலுவலக வேலைகளிலே தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சி தெய்வீக வழிபாடுகள் என்னென்ன? மகாலட்சுமியை வணங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபீட்சம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் 20, 21. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 9 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலும் சரி மாலையிலும் சரி 6 மணி அளவில் ஆகஸ்ட் மாத தினப்பலன்கள் வெளியிடப்படுகிறது. யார் யார் எந்தெந்த ராசியோ அந்த ராசிக்காரர்கள் அதை பார்த்து கேட்டு கவனித்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே பஞ்சாங்க பலன், கோச்சார பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இணைவுகள் அனைத்தும் கலந்து சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலுக்கு மற்றும் ஜோதிட அறிவை விருத்தி செய்வதற்கு உதவி செய்யும். மேலும் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.